அனைவருக்கும் வணக்கம். வெறும் 62 நாள் சிறையில் இருந்த ஐயா கலைஞர் பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அப்படிங்கிற ஒரு பாட்டை போட்டு என் சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சான் அம்புட்டு பேரையும் ஏமாற்றி இங்கே பார்த்தா தெருவுக்கு தெரு உங்களுக்கு சிலை. இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற என் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் சிறை, 4.5 ஆண்டுகள் உள்ளே இருந்து வந்த அவருக்கு எங்கே சிலை? ஒரு இடத்துல கூட இல்லையே. இது எனக்கு கேட்க தோணுது, உங்களுக்கு கேட்க தோணுதா இல்லையா? மானத்தமிழ் பிள்ளைகள் மறக்காமல் நாங்கள் கேட்போம். எங்கே என் பாட்டனுக்கு சிலை? வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு எங்கே சிலை? அண்ணா என்ன பண்ணிட்டாருன்னு அவருக்கு பேருந்து நிலையம், அவருக்கு சிலை. ஐயா பெரியார் என்ன பண்ணிட்டாருன்னு அவருக்கு சிலை. என் தமிழ் மொழியை கேவலமாக பேசிய பெரியாருக்கு தெரு தெருவா சிலை இருக்கும்போது, என் தமிழ் மொழி வாழ வேண்டும் என்று நினைத்த என் தமிழ் தேசிய சொந்தங்களுக்கு எங்கே சிலை? அரசனுக்கு அரசன் ராஜேந்திர சோழன் அண்ணன் ஐயா அவர்களுக்கு எங்கே சிலை? என் பாட்டி வேலு நாச்சியார் அவருக்கு எங்கே சிலை? நீங்கள் தமிழனை அடிமைப்படுத்தி ஆள வந்த கூட்டம் உங்கள் கூட்டம்.